விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது கேடெக் சோலார் நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். இபி வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்களுக்கான போர்வெல் மற்றும் கிணற்றுக்கான solar water pump installation all over Tamil Nadu முழுக்க நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இந்த இன்ஸ்டலேஷன் பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் முந்நூற்றம்பது அடி போர்வெல் ஆழத்திற்கு five H P solar water pump அமைச்சு கொடுத்துருக்குறோம். இந்த இன்ஸ்டலேஷன் குறித்த விவரங்களை தொடர்ந்து நாம் கவனிக்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சோலார் சம்மந்தமான இந்த தகவலை தரக்கூடியதான இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோக்களை தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம். வணக்கம். இது நாமக்கல் மாவட்டத்தில் அஞ்சு ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டலேஷன். இந்த இடத்துல வீட்டை ஒட்டியே இருக்கக்கூடிய நாலு ஏக்கர் விவசாய நிலத்துக்காக சோலார் அமைச்சு கொடுத்துருக்குறோம். இந்த வீட்டோட ரூஃப்டாப்பில் ஏழு அடி உயரம் கொண்டு ஜிஐ மெட்டீரியலால் ஆன ஸ்ட்ரக்சர் அமைப்பை ஏற்படுத்தி சோலார் பேனல்கள் மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். அஞ்சு ஹெச்பி சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டலேஷனுக்காக குறைவான சூரிய வெளிச்சத்திலையும் அதிக பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய mono crystal panel four hundred வாட்ஸில் பதிமூணு பேனல்கள் பயன்படுத்தியிருக்கிறோம். விவசாய இடத்துக்கான இந்த சோலார் முதலீட்டில் மோட்டார் கண்ட்ரோலரோட பாதுகாப்பு தருணம் கருதி இடிதாங்கி போஸ்ட் மற்றும் எர்த்திங் சிஸ்டம் இந்த சைட்டில் சிறப்பாக அமைச்சு கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல நாலு ஏக்கர் பரப்பளவு விவசாயத்துக்காக இங்கே போர்வெல் ஆழம் முந்நூற்றம்பது அடி இருக்குது. இரநூத்தம்பது அடியில் நாம் மோட்டார் வச்சு கொடுத்து ஃபைவ் ஹெச்பிக்கான ரெண்டு இன்ச் டெலிவரி வாட்டர் அவுட்புட்டை எடுத்து கொடுத்துருக்குறோம். இந்த வீட்டோட செட் அமைப்புக்கு உள்ளேயே எங்களோட கண்ட்ரோலரை வச்சு கொடுத்து இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம். எங்களோட கண்ட்ரோலரில் dry run protection, R M S monitoring, மொபைலில் ஆன் ஆஃப் செய்யக்கூடிய வசதி போன்ற சிறப்பு அம்சங்களோட சோலார் வாட்டர் பம்ப் தமிழ்நாடு முழுக்க அமைச்சு கொடுக்குறோம். இது கேடெக் சோலார் அஞ்சு ஹெச்பி சோலார் வாட்டர் பம்ப் மூலமாக ரெண்டு இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி நல்ல ஃபோர்ஸாக இருக்கக்கூடிய வகையில் அவுட்புட் எடுத்து கொடுத்துருக்குறோம். இந்த விவசாய நிலத்துக்கான வாடிக்கையாளருக்கு ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக இருந்தது. இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா மா நாமக்கல் மாவட்டத்தில் மல்லசமுத்திரம் அருகாமையில், அதாவது மல்லசமுத்திரம் டு வையப்பன்மலை ரோடு பொரசல்பட்டிங்கிற கிராமத்தில் இந்த இன்ஸ்டலேஷனை அமைச்சு கொடுத்துருக்குறோம். இது போல் உங்களோட விவசாய இடத்துலையும் சோலார் வாட்டர் பம்ப் அமைக்கணுமா? நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. உங்களோட விவசாய நிலமானது தரிசு நிலமாக இருக்கலாம். உங்களோட தரிசு நிலத்தை விளைநிலமாக மாற்றக்கூடிய வகையிலான எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டலேஷன் உங்களோட விவசாய இடத்துல இருக்கக்கூடிய போர் மற்றும் கிணற்றுக்காக நீடித்த உழைப்பு மற்றும் அதிக உத்தரவாதம் கொண்டதாக அமைச்சு கொடுக்குறோம்.
உங்களோட விவசாய இடத்துல ஆயிரம் அடி கூட நீங்கள் போர் போட்டிருக்கலாம். அந்த ஆயிரம் அடி போர்வெல் ஆழத்துக்கு கூட நாங்கள் சோலார் வாட்டர் பம்ப் தமிழ்நாடு முழுக்க அமைச்சு கொடுக்குறோம். இந்த போர்வெல் பாயிண்ட்ல இருந்து எடுக்கக்கூடிய வாட்டர் டெலிவரி ஆனது இந்த லேண்ட் அமைப்பு முழுவதுமே மூணு இன்ச்சுக்கான பைப்லைன் சிஸ்டம் பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் பார்க்குற இந்த டெலிவரி பார்த்தீங்கன்னா போர்வெல் பாயிண்ட்ல இருந்து ஒரு முந்நூறு அடி தூரத்தில் விழக்கூடிய வாட்டர் டெலிவரியை தான் பார்க்குறோம். இந்த இடத்துல இந்த இன்ஸ்டலேஷன் குறித்து கஸ்டமர் தரப்புல சொல்லக்கூடிய கருத்தை கவனிக்கலாம்.
சார், நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட்டு ராசிபுரம் தாலுக்கா வெண்ணந்தூர் ஒன்றியங்க. நாம் விவசாய பூமிக்கு ஒரு ரெண்டரை ஏக்கரா கேடெக் மூலியமாக இந்த five H P solar water pump irrigation பண்ணியிருக்கோம் சார். இது நல்ல பெனிஃபிட்டாக இருக்குங்க. அதனால் நம்ம விவசாயிகளுக்கு, நம்மை சார்ந்த விவசாய பெருமக்களுக்கும் இபி, அதாவது இபி கனெக்ஷன் வந்து மாற்று விவசாயமாக சூரிய சக்தி கிரீன் எனர்ஜியாக நான் பயன்படுத்துகிறோம். அதில் கேடெக் மூலியமாக, முத்துராஜ் மூலியமாக கேடெக் சோலார் ஃபைவ் ஹெச்பி அப்ரூவல் பண்ணுங்க.